حم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. அஸ்ஸலாமு அலைக்கும். لا يعلمون. வலைக்கும் சலாம். வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா, நல்லா இருக்கேம்மா. நீ நல்லா இருக்கியா? அல்ஹம்துலில்லா, நல்லா இருக்கேன்க்கா. உள்ள வாங்க. மாஷா அல்லாஹ், ரொம்பவே சூப்பராக குரான் ஓதுறியே நீ. அல்ஹம்துலில்லா. பசங்களை யாரையும் கூட்டிகிட்டு வரலையாக்கா? பசங்க எல்லாரையுமே வீட்டில் தாம்மா விட்டுட்டு வந்திருக்கேன். அவங்களையும் இந்த மாதிரி குரான் படிக்க வைக்கணும்னு தான் ஆசை. ஆனால் எங்கே காலமே கெட்டு கிடக்குது, வெளியே அனுப்புறதுக்கும் பயமாக இருக்குது. அதை என்ன செய்கிறதுனே தெரியலம்மா. இனி நீங்கள் கவலையே பட வேண்டாம்க்கா. ஹிதாயத்துல் குரான் அகாடமி அப்படின்றவங்க ஆன்லைனில் வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து தஜ்வீத் முறைப்படி நூரானி காய்தால இருந்து ஆலிம் கோர்ஸ், தீனியாத் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல கோர்சஸும் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
குர்ஆனை விட்டு தூரமான வாழ்க்கை நஷ்டத்திற்குரிய வாழ்க்கை. குர்ஆனோடு இணைந்த வாழ்க்கை தான் வெற்றிக்குரிய வாழ்க்கை.